ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது துலா லக்ன அன்பர்களுக்கான சூரியனுடைய நகர்வு குறித்து பலன். அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள இந்த இருபத்தி ஏழு நாட்களில் ரெண்டு ப ரெண்டு பார்ட்டாக பிரித்து நம்ம பலன் பார்க்கலாம். ஒரு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய டெவலப்மெண்ட்டு, சூரியனுடைய பலம், சூரியனுடைய நன்மையான பலன்கள். ரெண்டாவது பார்ட்டில் வந்து சூரியனுடைய கொஞ்சம் அவஸ்தைகள், அதை பேஸ் பண்ணி நம்ம பலனை பார்க்கலாம். இப்போ நம்ம துலா லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி சூரியன். அந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்கிற செய்திகள் நமக்கு கிடைக்கிறது, எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கிறது, எதிர்பார்த்த உறவுகளால் கிடைக்கிற சந்தோஷம், மன திருப்தி, நம்மளுடைய நீண்டகால ஆசைகளினுடைய பூர்த்தியாகிறது. இது மாதிரியான நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வகையில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகளை காட்டுது. இப்போ நம்ம அந்த பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த பதினாலு நாட்கள் நமக்கு இதெல்லாம் நமக்கு நன்மையாக கிடைக்கும். இடையில பதினேழாம் தேதி சிம்மராசியிலிருந்து சூரியன் கன்னிராசிக்கு மாறினாலும் நட்சத்திரம் மாறுறதில்லை. உத்தரம் ஒன்றாம் பாதி சிம்மராசியில் இருக்கு, ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னிராசியில் இருக்கு. அதனால அது சூரியனுடைய அந்த சிம்மராசியினுடைய பலனையே முழுசா கொடுக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்ப நிச்சயமாக தந்தை வழி உறவு, தந்தை வழி ஆதாயம், தந்தை வர்க்கங்கள் சார்ந்த நன்மைகள், ஒரு அரசியல் கட்சி ஈடுபாடு அல்லது வந்து அரசு அதிகாரிகளால் வரக்கூடிய மேன்மைகள், நம்ம நண்பர்கள்லேயே யாராவது அரசியல் ரீதியாகவும் அரசு வகையிலையும் இருந்தாலும் அவங்கள பெறக்கூடிய நன்மைகள், இது அத்தனையும் கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்கும், சந்தோஷ நிலைக்கும். ரெண்டாவது, இப்போ நமக்கு குழந்தைகளுடைய வகையில பெறக்கூடிய நன்மைகளும் எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய திருமணம் கூட நமக்கு பதினொன்றாம் இடம்தான். அதன் வழியில வரக்கூடிய உறவு, மருமகன் மருமகள், இதுவும் பதினொன்றாம் இடம்தான். அப்போ துலா லக்னத்திற்கு அந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஆதாயமாகவும் இருக்குது, தொழில் பலத்தையும் கொடுக்கும், தன வாழ் வரவையும் கொடுக்கும், மகிழ்ச்சியையும் கொடுக்கும், உறவுகளையும் வளர்க்கும், திருமணஸ்தானம், சுப நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்கும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறதுங்கிறதுல மட்டும் கொஞ்சம் இது வந்து ஒரு தடைக்கல்லாக வேலை செய்யும். அந்த ஒரு பாயிண்டில் தொழில் ஸ்தானம் வேற, இது வந்து பர்ச்சேஸ் ஆஃப் பொருட்கள் அப்படிங்கிறதுல மட்டும் இது வேலை செய்யும். மற்றபடி வேலை சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். நம்ம லக்னத்திற்கு தொழில் ஸ்தானம் வந்து கடகராசி பத்தாம் இடம். அதே மாதிரி வேலைங்கிறது மீனராசி, ரெண்டாம் இடம்ங்கிறது பண வரவுங்கிறது விருச்சிக ராசி. இந்த விஷயத்துக்கு சாதகமாக தான் இருக்கு. அதனால் நன்மைகள் கொடுக்கும். இந்த செகண்ட் ஹாஃப் அப்படிங்கும்போது இந்த ரெண்டாவது பதிமூணு நாள் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். ஏற்கனவே சந்திரனுடைய அந்த அஸ்த நட்சத்திரத்தில் கேது போயிட்டுருக்கார். அந்த கேது கூட இந்த சூரியன் சேரும் பொழுது சூரியன் கேது சேர்க்கை பலனா மாறும்போது கேதுனால சூரியன் பாதிக்கப்படுகிறார். அது வந்து நமக்கு பன்னெண்டாம் இடத்துல நடக்குது. பன்னெண்டாம் இடம்ங்கிறது மூலதனம் பண்றது, ரகசியமான செயல்பாடுகளை காட்டுறது, நல்லா தூங்குறது, பிரயாணம் பண்றது, இதுக்கெல்லாம் உரிய இடம் பன்னெண்டாம் இடம். ஆனால் செலவுகளை குறிக்கும். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வியாதி பிரச்சனைகள், அது ட்ரீட்மெண்ட்டு பிரச்சனைகள், அதனால் ஏதாவது நமக்கு உடல் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை குறிக்கிறது. தூக்கம் வராத விஷயமும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு, வெளிநாடும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த டைமில் நாம் இருக்கணும். ஏஜ்டு பீப்புள், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, ஹீட்டு சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, எலும்பு கண் தொடர்புடையது, இதில் எல்லாமே வந்து நம்ம முதுகுத்தண்டுவோட சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து விரயஸ்தானம் அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் மூலதனம் ரீதியாக குழப்பங்களை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை திடீர்னு நம்மளை பண்ண வச்சு வேடிக்கை பார்க்கும்போது அதில் ஒரு பணம் லாக் ஆகிட்டு நமக்கு அதில் அவஸ்தைப்படுற விஷயத்தை அது வச்சிருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை மூலதனத்தை தவிர்த்துட்டா போதும். இப்போ வெளிநாடு டிராவல் பண்ணுறதுலையும் வெளிநாட்டு வேலையிலையும் கூட இந்த கலகம் குழப்பங்கள் ஏற்படும். அதில் வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படும். நமக்கு தே ஒரு பகை, ஒரு மறைமுக எதிர்ப்புகள், இதையெல்லாம் உண்டாக்கக்கூடும். ஸோ அந்த வகையில் பார்த்துக்கிட்டா நல்லது. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் ஹாஃப் இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் அப்போ அந்த சமயத்தில் வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுல ஒரு சேஃப்டியான விஷயத்தில் ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் தொந்தரவு இல்லை. பட் என்னென்னா நண்பர்களாகட்டும், நம்முடைய நான் முதல்ல சொன்ன மருமகன் மருமகள், நம்மளுடைய மூத்த சகோதரன் சகோதரி, இது எல்லாமே பதினொன்றாம் இடங்கிறதுனால அது சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வம்பு வழக்கு அல்லது அதிருப்தி, உறவுகளில் ஏற்படக்கூடிய சலனங்கள் சஞ்சலங்கள், இப்படி கேது வேலை செய்வார். அதே போல தான் பிரயாணத்திலையும் மூலதனத்திலையும் வேலை செய்வார். இந்த உறவு சார்ந்து எடுத்துக்கணும், இந்த உழைப்பு சார்ந்து எடுத்துக்கணும். தொழிலை வந்து கெடுக்காது, ஆனால் தொழிலில் வந்து குழப்பத்தை பண்ணும். இந்த கேதுங்கிறது ஒரு கிரகத்தினுடைய சே சேர்க்கையில் அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை வந்து டெவலப் பண்ணாமல் கட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த தன்மைகளை வந்து நல்லபடியாக செய்ய விடாது. ஸோ அந்த வகையில் இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லா இருக்கும். மனசுக்கு திருப்தியாகவும் தொழிலுக்கு மிகவும் மதிப்பு கொடுக்கறதாகவும் நம்முடைய ஒரு கௌரவம், மரியாதை, மகிழ்ச்சி, எதிர்பார்ப்பு இதையெல்லாம் பூர்த்தி செய்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் செப்டம்பர் பதிமூணு முதல் செப்டம்பர் இருபத்தேழு வரை ஆதாயமுள்ள நாட்களாக எடுத்துக்கொண்டு மிச்சம் இருக்கிற அக்டோபர் பத்து வரைக்கும் அந்த பதிமூணு நாட்களை வந்து புது காரியங்கள் மற்றும் புது வேலை மாறுதல்கள் மற்றும் புதிய மூலதனங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறத பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வாய்ப்புகள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம், பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போய்க்கலாம். சூரியனுடைய நட்சத்திரம் என்பதே நம்மளுக்கு மெயினாக இருக்கிறது வந்து நாலு எட்டு பன்னெண்டுக்குள்ளே தான். அதனால் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நம்ம அதனுடைய சூரியனுடைய சொந்த வீடுங்கிறது பதினொன்றாம் இடம், அதனால் நமக்கு அது பாசிட்டிவ் ஆகுது. ஆனால் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வரும்போது இடமும் பன்னெண்டாம் வீடு ஆயிடுது, விரயம் ஆயிடுது, நட்சத்திரமும் தொழில் சார்ந்த சந்திரனுடைய நட்சத்திரம் ஆயிடுது. அதில் கேதுனுடைய சேர்க்கையும் அங்கே பன்னெண்டாம் இடத்துல சேர்ந்துடுது. இதெல்லாம் வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி. இப்போ நமக்கு பதினொன்றாம் இடத்துல சனி ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம், சூரியன் இங்கே தன்னுடைய சொந்த வீட்லையும் சனி தன்னுடைய சொந்த வீட்லையும் இருக்கிறது வந்து அதுவும் ஒரு பலம்தான். அதனால் அது அது அதனால் வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது.
பதினொன்றாம் இடத்துல சனி பார்க்கறதுங்கிறதுல வந்து சில கால தாமதங்கள், ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறதுன்னு பேர். அவ்வளவுதான் நடக்குமோ ஒழிய ஒரு நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது. சனி பார்வை நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சுட்டு செகண்ட் ஹாஃபில் அவாய்ட் பண்ணிட்டு புது காரியங்கள் செய்யாமல் இருந்துட்டோம்னாவே நல்லதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.